தென்கிழக்கு வங்கக்கடலில் இலங்கை மற்றும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட புயல் சுழற்சி காரணமாக நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் கடும் மழை, வரலாறு காணாத கனமழை பெய்தது. அதாவது கடந்த பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்தது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் கனமழையால் மிதந்தது. மழை வெள்ளத்தில் வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. சாலைகள் ஆங்காங்கே சேதமடைந்தன. இந்த நிலையில் தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவா பாரதி தென் தமிழ்நாடு உணவு, உடை, மருந்து உள்ளிட்ட இருபத்தோரு அத்தியாவசிய பொருட்களை வழங்கியது. இந்த நிலையில் தென்காசி மத்தளம்பாறையில் ஸ்ரீதர் வேம்புவின் ஷோஹோ நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் சமூக முன்னெடுப்புக்காகவும் கிராமப்புற வளர்ச்சிக்காகவும் பணியாற்றி வருகிறது. இந்த நிலையில் அதன் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு சேவா பாரதி தென் தமிழ்நாடு உடன் இணைந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களுக்கு நேரடியாகவே வந்து சேவை செய்தார். பல்வேறு வாகனங்களில் நிவாரணப் பொருட்கள் மக்களுக்கு விநியோகம் செய்தார். ஏற்கனவே தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவா பாரதி தென் தமிழ்நாடு ஏராளமான நிவாரணப் பொருட்களை இரவு பகலாக வழங்கி வருகிறது. கூடவே மருத்துவ முகாம் உள்ளிட்டவைகளையும் நடத்தி வருகிறது. இதனால் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் சேவா பாரதி தென் தமிழ்நாடு சோஹோ நிறுவனத்திற்கு மனதார நன்றி தெரிவித்தனர்.
தான் நன்றி செலுத்துகிறேன் உங்களுக்கெல்லாம். இவ்வளோ பேர் வந்து சுயம் சேவகர்கள் எல்லாருமே வந்து வாலண்டரியாக இப்படி செய்கிறது, இது நம்ம சங்கத்துக்கு பெருமை, தேசத்துக்கு பெருமை, தமிழ் மண்ணுக்கு பெருமை. உங்களெல்லாம் பார்த்து மிக பெருமிதம் அடைகிறேன். நான் வந்து இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படி சொல்லுவேன். நான் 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 வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்களாம் சொல்லி இப்போ சேவா பாரதி பற்றி நான் தான் இப்போ எழுதலான் இருக்கேன். இப்போ ஆன்லைன் எழுதி இன்னும் நிறையா செய்வோம், நம்ம இவங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது அதுதான் நாம் என்னால் முடிஞ்சது செய்ய முடியும். இது இந்த மக்கள் இதெல்லாம் இப்போ தான் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் உருவாகணும்னா இதிலிருந்து ஆரம்பிக்கணும். இந்த சேவைகள் இப்படி தான் நம்மளால் வந்து ஒரு உண்மையான மாற்றம் ஒரு ஏன்னா நம்ம வந்து கலாச்சாரமே எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாமே எல்லாருக்கும் போஸ்டர் அடித்து ஒட்டிக்கிறது, அவங்க பேர் புகழ் அப்படி தான் இருக்கே தவிர்த்து உண்மையாக களத்தில் இறங்கி சேவை செய்கிற மனப்பான்மை இல்லை. அதை ஒழிச்சு கட்டிட்டோம். அது இவ்வளவு இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு நான் தமிழ்நாட்டில் எவ்வளவு இன்னும் அந்த உணர்ச்சி இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சேவைக்கு பாவூர் சத்திரத்தில் நம்ம வந்து காய்கறி வாங்க போனோம். ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி நம்ம சமையல் பண்ணி அனுப்புறதுக்கு போயிருந்தோம். அவங்க எங்கே போகிறீங்க, எவ்வளோ இவ்வளோ வாங்குறீங்க அப்படின்லாம் கேட்டு நம்ம இந்த மாதிரி சமையல் பண்ணி அனுப்புகிறோன்ன உடனே காசு வாங்க மாட்டேன்ட்டாங்க.
அங்கே இருந்த அந்த எல்லாமே ஒரு நாடார் சமுதாய கடைகள், அவங்க வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம இல்லை அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்தோம். இந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளவு உணர்ச்சி இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து அதை வெளியில் கொண்டு வரணும். இப்போ என்னென்னா, இப்போ அடுத்தது இந்த கிராமங்கள் இவ்வளவு வெறும் சுனாமியை விட இன்னும் பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது பார்த்தா. இதுக்கெல்லாம் ஏதாவது வழி பண்ணணும். அரசாங்கம் செய்யும், பட் நம்மளும் இப்போ ப்ரைவேட்டாக இருக்கிறவங்களும் எடுத்து இப்போ அவர் ஆறுமுகம்ஜி ஒரு ஐடியா சொன்னார், ஒரு ஒரு கம்பெனி ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிராமத்தை எடுத்து இந்த கிராமத்தை சரி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு, சேவா பாரதி மூலமாக செய்யணும் அப்படின்னு விருப்பம். ஆ மிக்க மகிழ்ச்சி. நான் வந்தது ரொம்ப நீங்கள் உங்களோட தொண்டு சிறப்பாக நடக்கட்டும். ஆ பண்ணி
நல்லது, சந்தோஷம்.
ஆ
இந்த பைட்டை தொடரட்டும். அப்புறம் முருகன் பார்க்கலாம்.
சரி, இப்போ திருச்செந்தூர் இது ஒரு சில கிராமங்களை சுற்றி பார்த்துட்டு நான் ஆ சரி ஆ இதெல்லாம் அக்கௌண்ட்லாம் போட்டு விட்றேன். ஆ சரி.